அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கருவேப்பிலை சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, உளுந்து, கடுகு, வேர்க்கடலை, மிளகா வத்தல், புளி, மல்லி கொஞ்சோண்டு, சீரகம், மிளகு, வேக வச்சுருந்த சாதம் உதிரி உதிரியாக எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வச்சுருந்த நம்ம மிளகு, சீரகம், மல்லி, வத்தல் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். புளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் லைட்டாக நம்ம வறுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு வைக்கலாம். இல்லைன்னா அதோடையே நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் நல்லா நம்ம மொறு மொறுன்னு வறந்துட்டிக்கும். எல்லாத்தையும் நல்லா நம்ம சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் மாட்டி ஆறி வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கருவேப்பிலையெல்லாம் போட்டு பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு, உளுந்து, வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். வேர்க்கடலை, உளுந்து எல்லாம் நல்லா வறுபட்டுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அதோட பச்சை வாசனைலாம் புளியோட பச்சை வாசனையும் போகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஒரு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கட்டியாகி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். இது நான் ஒரு ஆளுக்கு தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக செஞ்சுக்கலாம். நல்லா கொதித்து எல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. மேலே எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ரெடியாகி வந்துருச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ இதில் நம்ம சாதத்தை வேக வச்சு உதிரி உதிரியாக வேக வச்சுருந்தா போட்டுக்கலாம். போட்டுட்டு சாதத்தை நல்லா நம்ம கருவேப்பிலையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கருவேப்பிலை சாதம் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது இதை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நம்ம தாளித்து ஊற்றினாலோ இல்லை எதுலையாச்சும் போட்டாலோ எடுத்து மேக்ஸிமம் யாருமே சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி கருவேப்பிலையை நம்ம சாதம் செஞ்சு சாப்பிட்டா நல்லது. கருவேப்பிலையில் பாஸ்பரஸ், விட்டமின் B2, இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின் டி, கார்போஹைட்ரேட், புரதம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அதிகமாக உள்ளன. இரத்த சோகையை குணப்படுத்துகிறது, கண் பார்வையை மேலும் உறுதியாக்குகிறது, செரிமானத்தை சீராக்குகிறது, கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, சர்க்கரை வியாதிக்கு நல்லது, நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, நரையை போக்குகிறது. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிடுங்க.